சில நேரங்களில் சில மனிதர்கள் சொன்னால் அதனுடைய முன்னுரையை மட்டும் படிச்சு பாருங்க. ஜெயகாந்தன் சொல்வார், இப்படியெல்லாமா நடக்கிறது, இப்படியெல்லாம் நடக்கலாமா, இப்படியெல்லாம் நடக்க முடியுமா என்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் வாழ்க்கை ஆம் ஆம் என்று சொல்லியே நகர்கிறது. பாருங்க, ஒரு புத்தகம் சொல்கிறேன் நான். அந்த புத்தகம் வெனிஸ் நகர வியாபாரின்னு ஒரு புக்குங்க. வெனிஸ் நகர இங்க இருக்குங்க, சின்ன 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 புத்தகங்கள் இருக்கும், போய் படிங்க. அதுல எனக்கு ஒரு, என் பையன் லா படிக்கிறான், கொஞ்சம் ஆர்குமெண்ட் அது இதுன்னா இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஏன்னா அவன் கொஞ்சம் வந்து என்கிட்ட பேசுவான் அந்த விஷயத்த. பேசுகின்ற பொழுது அதை புரிந்து கொள்கின்ற பொழுது இது என்ன ரொம்ப எனக்கு மனசுல அப்படியே நெருடிச்சிங்க. அது ஷைலாக் அப்படிங்கிற ஒருத்தன், அவன் ஒரு யூதன். அவன் வந்து ஆண்டனி அப்படிங்கிற ஒருத்தனுக்கு, ஆண்டனியா அப்படிங்கிற ஒருத்தனுக்கு ஒரு காசு கொடுத்துருக்கான். காசு திரும்பி வரலன்னா கால் பவுண்டு சதையை அறுத்து எடுத்துருவேன்னு சொல்லியிருக்கான். இதுதான் டீல். என்ன பண்றதுன்னு தெரியல அவனுக்கு. அந்த போர்ஷியான்னு ஒரு பொண்ணுங்க, அவ போய் ஒரு வாதாடுறா பாருங்க. நான் அது படிச்சு யோசிச்சேன், சூப்பர்ல அப்படின்ட்டு. அவ சொல்றா, சதை தானே கேட்ட, ரத்தம் ஒரு சொட்டு வரக்கூடாது அப்படின்னாங்க. அப்புறமா சொல்றாங்க அவ ஒரு விஷயம், அரை பவுண்டு நல்ல ஒரு மில்லிகிராம் கூட கூடாம எடுன்ற. முடியாதுல்ல. ஒரு லா படிச்சு இருந்துச்சுன்னா, நான் அதுதான் சொல்றேன், பேசிக்கா நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது வரலாறு, பண்பாடு, அரசியல், இலக்கியம் தெரிந்து கொள்ளுங்க. எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான்னு விட்டுறாதீங்க. எல்லாம் அவன் பார்த்துப்பான், எல்லாம் அவருங்க பார்த்துப்பான், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பார்த்துக்குவாங்க, மாவட்ட ஆட்சியர் பார்த்துக்குவாங்க, எல்லாம் அமைச்சர் பார்த்துக்குவாங்க, எல்லாம் பேராசிரியர் பார்த்துக்குவாங்க, பேச்சாளர்லாம் இருக்கலாம், அவங்களாம் சிந்திக்கிட்டோம் நமக்காக கிடையாது. உடல், உறக்கம், கழிவு, சிந்தனை நீங்கள் தான் செய்ய வேண்டும். நான் எப்பவுமே சொல்றது சொல்றேன், சிந்தித்துக் கொண்டே இருங்கள் என் தோழமைகளே. எனக்கு தெரிந்து இந்த இந்திய திருநாட்டில் தமிழ்நாடு மட்டும்தான் மக்களை சிந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையில் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது என்பதனை என்னால் சொல்லிவிட முடியும். மற்ற அரசுகள் மக்கள் சிந்தித்து விடக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள். சிந்திச்சுட்டானா பிரச்சனை வந்துரும்ல. சிந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகின்ற பொழுது அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக் கொள்வது? நான் காலையில ஏதோ ஒரு ஃபேஸ்புக்ல ஏதோ ஒன்று இருந்ததா சொன்னாங்கல்ல, ஒரு விஷயம் நான் சொன்னேனே, கவனம் சிதறினால் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஏன் படிக்கணும் தெரியுமா? படிக்கிற தியானம் வருகின்றவர்களுக்கு கவனம் சிதறாது. இன்றைய இளைஞர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை கவன சிதறல் தான். இப்படி சிதறடிக்க முடியுங்க அவங்க கவனத்தை. ஒன்னும் இல்லை, இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, யாராவது ஒரு தம்பியை இல்லைன்னா ஒரு பாப்பாவை கூப்பிட்டு மேடையில இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு இப்படி போக சொல்லுங்களேன். இங்க வைத்தால வைத்தால நான் கத்திட்டு இருக்கிறதுலாம் ஒரு மேட்டராகவே இருக்காது. அவளையே பார்த்து கவனம் இப்படி சிதறுதுங்க. நான் கிளாஸ் நடத்திட்டு இருப்பேன். ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன தெரியுமா? லேட்டாக வந்தால் அமைதியாக போய் பின்னால் உட்காந்துருந்தோம். இந்த எக்ஸ்கியூஸ் மீ மிஸ், ஆ அப்படியா, ஏமா லேட்டு, பஸ்ஸு லேட் ஆயிடுச்சு மிஸ், இதெல்லாம் சொல்கிறதுக்குள்ளே தாவு தீந்துரும், 45 நிமிஷம் போயிடும். அமைதியாக போய் பின்னால் உட்காந்துரும். ஆனால் கூட படிப்பிச்சிட்டு இருக்கிற பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நம்புவதே கிடையாது. எப்பவுமே நம்புறது கிடையாது. ஒரு அடாலசன்ட் வயசுல பிள்ளை இருக்கா இங்க யாருக்காவது? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க பிள்ளைலாம் நீங்க பேசுறதெல்லாம் நம்பல, கேட்கவே இல்லை. அது 17லேருந்து 19 வயசு பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துறேன்னா அதுங்களுக்கு ஒரு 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 சூட்சுமம் இருக்கு. அதை சொல்லிடவா? சொல்லி கொடுத்தா முன்னால் இருக்கிற ஆளை கிரிமினலாவே பார்ப்பீங்களே. என்ன சொல்லி கொடுத்துட்றேன். ஒரு அம்மா இங்கே பாருடா, கரெக்டாக போ, வண்டியை வந்து ஸ்லோவாக 40ல் மட்டும்தான் ஓட்டணும், அப்பா வர்றதுக்குள்ளே 6 மணிக்கு வந்துரு, அண்ணன் வீட்டுக்கு போக வேண்டியிருக்குது, அங்கே பாப்பாவுக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம், நீ வந்துரு, வரும்போது அங்கே ஸ்வீட் கடையில் சொல்லியிருக்க, அதெல்லாம் வாங்கிட்டு வா, சொல்கிறது கீழே கையில் 500 ரூபா தான் வச்சு, இதெல்லாம் பேசும் அம்மா. சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா, ஓகே ஓகே அப்படின்னும். இப்போ நான் கிளாஸில் திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். 1330 குறட்பாக்கள், 3 பகுதிகளாக அது பிரிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு அறத்துப்பாலில் இந்த பகுதி நான் பேசிட்டு இருக்கேன். எல்லாம் பிள்ளைங்களை பாருங்களேன், இப்படி தான் உட்காந்துருக்கோம். நம்புறீங்களா அதுங்க நம்மளை கேட்குதுன்னு? அதுங்க எப்படி தெரியுமா காதுல விழும்? இப்போ அம்மா சொல்றாங்க, ஆறு பருக்கிற சரபரா ஆறு பருக்கரா ஆறு பருக்கரா கரப சுரகரா ஆறு பருக்கர் கரவரா அரபருக்குற பர பரபரா அரை குறு கார மார்க்கிறா ஆறு பருக்கரா அரபருக்கிறவரா, இப்படிதான் அவனுக்கு காதுல விழும். இங்க திருக்குறள் சால பிளக்கர் சிரிக்கர் பரக்கா சர்பர்கர சரக் தொரப்பக்கரி சிரிப்பரா பேரு எல்லாம் நம்மளை கவனிக்கிற மாதிரி இருக்கா, ஆனா ஒன்றும் கவனிக்காது. புரி ஜான் தான் சொல்லுவார், சில பேருக்கு தூக்கம் வரலன்னா புக் எடுத்த உடனே தூக்கம் வரும். நாலு பேர் சில பேருக்கு டோஸ், ஸ்லீப்பிங் டோஸ், சில பேருக்கு 10 15 மாத்திரைக்கு மேலே யாராலையும் தாங்க முடியாது, டீப் ஸ்லீப்ல போயிடுவாங்க. அதான் வலம்புரி சொல்வார், நீ எந்த புத்தகத்தை புரட்டி புரட்டி படிக்கிறாயோ அது நல்ல புத்தகம் அல்ல, படிக்கின்ற பொழுதெல்லாம் எந்த புத்தகம் உன்னை புரட்டி புரட்டி போடுகிறதோ அதான் நல்ல புத்தகம்னு சொல்ல. நம்மளை புரட்டி போடணும். கலைஞர் அவர்களை தாய் புரட்டி போட்டாரே. கடையனுக்கும் கடை தேற்றம் முகமது இவரு மகாத்மா காந்திய புரட்டி போட்டுச்சே. நூல்கள் நம்மை புரட்டி போடுகின்றன. புரட்டி போடுகின்ற நூல்களை எடுத்து வாசிங்க. நான் ஆல்பர்ட் காமியூ வாசிச்சிட்டு இருக்கிறேங்க.
பதறுதுங்க. படிக்கின்ற பொழுதெல்லாம் பதறுகிறது, வார்த்தைகள் அப்படி வருது. ஆண்டன் செக்கா வாசிக்கிறேன், 6வது வார்டு, எத்தனை முறை வாசிச்சாலும் புதிய உலகத்திற்குள் மறுபடி மறுபடி வந்து அழைத்துக் கொண்டு போகிறான். நம் மனங்களை தட்டி தட்டி புரட்டி புரட்டி விசாரிக்கிறான் அந்த படைப்பாளன். முடிஞ்சா வாசிங்க. இந்த கவனத்தை சிதறடிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் சொன்னல, ஒரு சிறிய காட்சி உங்களுடைய கவனத்தை மாற்றும் என்று நான் பல இடங்களில் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இளைஞர்கள் இருக்கிறீர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். எப்பவுமே don't allow anybody to distract you. Distraction வருதா? பர்வீன் சுல்தானாவுடைய வெற்றி என்ன தெரியுமா? எல்லாம் படிச்சவெல்லாம் கிடையாதுங்க, அப்சர்வேஷன். ஸ்டே அலர்ட், சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த நேரத்தில் கவனத்தை சிதறடிக்காது. ஒரு ரோட் கிராஸ் பண்ணும்போது, ஒரு கார் டிரைவ் பண்ணும்போது, ஒரு சமையல் செய்கின்ற பொழுது, ஒரு புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது, யாரிடமாவது பேசுகின்ற பொழுது, நடக்கின்ற பொழுது ஸ்டே அலர்ட். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். படித்தால் எது தெரியுது தெரியுமா? எனக்கு எதெல்லாம் தெரியலங்கிறது தெரியுதுங்க. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ புடவை கட்ட எனக்கு தெரியாது, இது எனக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? இல்லைன்னா என்ன நடக்கும்? அவமானப்படுவேங்க. தெரியாத ஒன்றை தெரிந்து வைத்திருப்பது போல் நடித்தால் அவமானப்படுவேன். கார் ஓட்ட தெரியாது, எனக்கு தெரியாது என்பதே தெரியாது, கார் வந்துருச்சு ஏறி உட்காந்துட்டேன் என்ன ஆகும்? அவமானப்படுவேன். எனக்கு தெரியாது என்பதனை எனக்கு தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான வெளியை நாம் அதிகப்படுத்த வேண்டும் என்றால், நான் இப்போ சமீபத்தில், நான் இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, சின்ன பிள்ளைங்க இருக்கிற அவையில சொல்லிடுறது, கற்றறிந்த அவை சொல்லிடுறேன், எஜுகேஷன் தானே, எனக்கு என்ன சிந்தனை உங்கள். அதான் சொல்லுவேன்ல, காரல் மார்க்ஸ் இறந்த பொழுது ஏங்கல்ஸ் அப்படித்தானே சொன்னான். அவன் மரணத்தை எப்படி அறிவித்தான்? நாமெல்லாம் காலமானார், இயற்கை எழுதினார், சிவபதவி அடைந்தார், மண்டையை போட்டார், டிக்கெட் வாங்கினார். கோயம்புத்தூர்ல ஒரு ஆளு 96 அகவையில் என் தாத்தா அகால மரணம் அடைந்தார்னு எழுதினான். ஐயா, 96 வயசுல எப்படியா அகால மரணம்னா? அவன் சொல்றான், போற வயசுல போகாம லேட்டா போனாலும் அது அகாலம் தானே அப்படிங்கிறான். தெரியல எனக்கு. ஆனால் ஏங்கல்ஸ் என்ன சொன்னான் தெரியுமா? என் தோழன் காரல் மார்க்ஸ் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான். சிந்திப்பதை நிறுத்தி கொள்ளுதல் மரணம்ங்க, மரணம் அடைவது அது. பாருங்க, நான் இப்ப உங்களுடைய சிந்தனையை தூண்டி விடுறேன். நான் வந்து மலேசியா போயிருந்தேன், நம்லிஃபான்னு ஒரு அமைப்பு, எல்ஐசிங்க, லைஃப் எனக்கு சூப்பரா பிடிக்குங்க எல்ஐசி. ஒரு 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 மோட்டிவேட்டரா நான் ரொம்ப வியக்கிற ஒரு இடங்க அது எல்ஐசி. ஏங்க சாவுங்க, அதாங்க கேபிட்டல். அதுக்கு முதலீடு சாவு.
என்னைக்கு சாவோன்னு தெரியாது பாருங்க. அந்த துக்க நரம்பு பிடிச்சான் அவன். ரெசெஷன் வரும்பொழுது மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலத்தில் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் எல்ஐசி இருந்ததுங்க. அந்த அளவுக்கு அது அப்படி கட்டி காப்பாத்துச்சு. சாவை வச்சுக்கிட்டு நாம நல்ல நல்ல விஷயங்களை வச்சுக்கிட்டே நம்மளால ஸ்டார்ட் அப்ஸ் கொடுக்க முடியல. அவன் சாவை வச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய விஷயமா வளர்ந்தான். எல்ஐசினோட எனக்கு பிடிக்கும் நான் போயிட்டேன். எப்பவுமே எனக்கு எப்படின்னா, ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தானா உட்காந்து ஒரு 5 நிமிஷம் அப்சர்வேஷன், யாருக்கு பேச போகிறோம், அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, இந்த ஆர்கனைஸ் பண்றாங்களா, அவங்களுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது, தெரியாம பேசிட முடியாது. 11 மணிக்கு கேண்டிங் போய் இறங்கினேன். ஒரு 3 மணி நேரம் கேஎல்ல இருந்து போய் இறங்குனேன்னா பியூட்டிஃபுல் பிளேஸ். சாயந்தரம் 6 மணிக்கு தான் மீட்டிங். வாங்க மேடம் இங்கெல்லாம் சுற்றி பார்க்கலாம். நான் இல்லைங்க, மீட்டிங்னா கூட்டத்தை என்னன்னு தெரியல, இது 2000 பேர் இருக்கிறாங்க, நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் க்ரௌடு, எனக்கு பல்ஸ் தெரியணும், இல்லைன்னா நான் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு முன்னால் உட்காந்து கேட்டேங்க. நான் இதை சொல்லிடுறேன், யூடியூப்ல சில நேரங்கள் நான் பேசுவதை போட்டிருப்பார்கள். இந்த கருத்தை யாரேனும் கேட்டிருந்தால் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், கேட்காதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பாருங்க, நான் நேராக வந்து முன்னால் உட்கார்றேன். ஒரு ஆள் மார்க்கெட்டிங் நடத்துறார். படிப்பு என்பது புத்தக வாசிப்பு மட்டும் அல்ல. உங்கள் அனைவருக்கும் சொல்லுகிறேன், ஆர்ப்பாட்டமாக பேசக்கூடியவர்கள், நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள், அலங்காரமாக பேசக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்டு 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 அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பேசக்கூடியவர்களுடைய பேச்சை நாம் அப்படி கடந்துடுறோம். ஆர்ப்பாட்டமாக பேசுகின்றவர்கள் பேச்சை காட்டிலும் சிந்தனையுடன் அமைதியாக பேசுகின்றவர்களுடைய பேச்சை கேட்பதனால் வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டு. நமக்கு இது புரிவதே இல்லை. என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டரா மாத்திட்டோம் சிந்தனைகளை. கிடையாது, என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டருக்குள்ள போகாதீங்க. எஸ்ரா அவர் சாதாரணமா பேசிட்டு பாருங்க, எஸ் ராமகிருஷ்ணன்.
மாஞ்செடி என்னை குழந்தையை எப்படி வளர்ப்பது என்று சொல்லித் தருகிறது. ஏ என்னையா இது, ஏதோ பெரிய விஷயம் சொல்றோம், சைலண்டா சொல்றான் இந்த ஆளு. ஆமாம், நான் அதை பதியம் போட்டேன், அதற்கு தண்ணீர் ஊற்றினேன், அதற்கு காவல் போட்டேன். ஆனால் நான் வளர வேண்டும் என்று சொன்ன உயரத்திற்கு அது வளரவே இல்லை.
சொன்ன உயரத்திற்கு அது வளரவே இல்லை. நான் இப்படித்தான் கிளை பரப்ப வேண்டும் என்று நினைத்தேன், அது அப்படி கிளை பரப்பவே இல்லை.
நான் இப்படித்தான் கிளை பரப்ப வேண்டும் என்று நினைத்தேன், அது அப்படி கிளை பரப்பவே இல்லை.
அந்த மாஞ்செடி எனக்கு ஒன்றை சொல்லித் தருகிறது, நான் உன் பிள்ளையைப் போல எனக்கு உணவளிப்பதும் பாதுகாப்பு கொடுப்பதும் மட்டும்தான் உன் வேலையே தவிர அது எப்படி வளர வேண்டும் என்று நீ முடிவு செய்ய முடியாது என்று ஸ்லோவாக சொல்லிட்டு போயிட்டாருங்க.
அந்த மாஞ்செடி.
இவ்வளோ பெரிய விஷயம் இது. என் பையனுடைய தகப்பனார் என் பையனை அடிக்கிறாரு. என் பையன் ஒரு வார்த்தை சொன்னாங்க, 5 வயசுங்க, படிப்பதனால் எனக்கு புரிகிறது, அப்பா கோமா இருக்கும்போது அடிக்காதீங்கன்னா.
நைட்டுக்கு சோறு ஊட்டும் போது ஏண்டா தம்பி இப்படி சொன்னேன்னு கேட்டான். அம்மா தப்பு பண்ணுறம்மா, அடிக்கிறாருமா, பரவாயில்லம்மா, ஆனால் கோமா இருக்கும்போது கூடுதலாக அடி விழுதுமா. சரியில்லை, அது தண்டிக்க வேண்டுமே தவிர நாம் ஒரு குற்றச் செயலில் ஈடுபட்டு விடக்கூடாதுல்ல. குழந்தை எனக்கு அது சொல்லித் தருகிறது. மிகப்பெரிய விஷயங்கள் எனக்கு சொல்லித் தருகின்ற இடம் அந்த நம்லிஃபாவுக்கு நான் போறேன். கீழே உட்கார்றேன். ஒரு ஆள் செம ஸ்மார்ட்டா இருந்தாருங்க. சொல்லக்கூடாதா மேடம்? அப்படி சொல்லலாங்க, சொல்லணுங்க. ஏன் சொல்லக்கூடாது? ஸ்மார்ட்டா இருந்தார் அந்த ஆள், தொப்பையே இல்லை. இந்த விநாயகனுக்கு மட்டும்தாங்க தொப்பை அழகு, மற்ற யாருக்கும் கிடையாது. ஸ்மார்ட்டா வந்தார், வந்து நின்று சூப்பரா பேசினார். மார்க்கெட்டிங் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸ்பீக்கரா வரணும்னு நினைக்கிறீங்களா? ஆரோக்கியமான உடல், முகப்பொலிவு, சொல்லில் தூய்மை, eye contact, content, voice modulation எல்லாம் சரியா இருக்கணும். பெரிய அள வரலாம். நிஜமா சொல்றேன் பெற்றோர்களை, தயவு செஞ்சு உங்க குழந்தைங்கிட்ட ரெண்டு வார்த்தை சொல்லி திட்டாதீங்க. நடிக்காதரா விளையாடாதாரா. நான் ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்குது. சொல்லவே சொல்லாதீங்க. அதை கரெக்டாக சேனலைஸ் பண்ணுங்க. ஏங்க என் வேலைக்காரமா சொல்லிச்சு என்கிட்ட, என் பொண்ணு ஓவரா வாயாடுறா, அவளை உங்களை மாதிரி பேச்சாளர் ஆக்கிடலான்னு பார்க்கறேன்னு. வாயாடினாலாம் பேச்சாளர் ஆக முடியாது, வாதாடணும், அப்பதான் பேச்சாளர் ஆகலாம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த ரூட்ல வளரணும்னு முடிவு பண்ணிட்டா வளர்ந்துடலாங்க. அதற்கான எஜுகேஷன், அதற்கான வாசிப்பு, அதற்கான படிப்பு, அதற்கான வாழ்க்கையில் நீங்கள் கொடுக்கின்ற அந்த தியானம்.